அனைவருக்கும் வணக்கம். யார் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு கன்ஃபார்மாக நியூஸ் வந்துருச்சுங்க. சினிமா உடன் அப்படிங்கிற பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க, இந்த மாதிரி டைட்டில் வின்னர் வந்து இவங்க, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ரன்னர் வந்து இவங்க, செகண்ட் ரன்னர் வந்து இவங்க அப்படின்னு சொல்லி. இதில் என்னன்னா அர்ச்சனா பிஆர்எஸ் செயல்பட்ட ஃபேட்மேன்ல என்ன சொன்னார் அப்படின்னா, அர்ச்சனா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உலக உருட்டை உருட்டினாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா முடியாத நிலைமையில கூட வந்து வந்து இந்த மாதிரி பேசிக்கிறார், அர்ச்சனா தான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், ஆனால் விஜய் டிவி வந்து அர்ச்சனா டைட்டிலே கொடுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ பார்த்தா வந்து அவர் சொன்னதெல்லாம் பொய்யா போச்சுங்க. யாருக்கு நம்ம டைட்டில் கொடுத்துருக்காங்க? அர்ச்சனாவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஐயோ அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, மணி இருக்கார்ல, மணி மணி அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரன்னராங்க. ஐயோ இந்த செய்தியை படிச்சுட்டு எனக்கு நம்புறதா நம்ப முடியலையா ஒன்றுமே புரியல. அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னருங்கிறதே நம்ப முடியல. அதை விடுங்க, வேற வழி இல்லை, அர்ச்சனாவுக்கு தான் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா விஜித்ராம வெளியே போயிட்டாங்க, அதனால் அர்ச்சனாவுக்கு தான் கொடுப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மணி எப்படா ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட்டாக வந்தான்? எங்கள் அண்ணன் தினேஷ் எங்கடா? அவர் தானடா தவமாக தவம் கடந்துட்டு கிடந்தார். டைட்டில் அடிப்பேன் டைட்டில் கிடைப்பேன், என் பொண்டாட்டியை போய் கூட்டிகிட்டு வரணும், வாழணும், எல்லாம் பண்ணணும், பால்கோவா வரைக்கும் அவர் பிளான் போட்டாரேடா. என்னடாச்சு, ஃபர்ஸ்ட் ரன்னர் கூட இல்லையா, கடைசியில் செகண்ட் ரன்னர் ஆம்ல. என்ன கொடுமை சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பாவம்டா எங்கள் அண்ணன். சார் தினேஷை வந்து இப்படி bigg boss டீம் வந்து ஏமாத்திடக்கூடாது. இதில் இந்த ஃபேட்மேன் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா என் கணிப்பு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தினேஷ் தான் டைட்டில் அடிப்பார் அப்படி இப்படின்னு சொல்லி பீலா விட்டுட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா தினேஷ் செகண்ட் ரன்னர் போச்சு போ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. செகண்ட் ரன்னர் கூட இல்லையா? என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, செகண்ட் ரன்னர் கூட இல்லைங்க. மாயா தான் செகண்ட் ரன்னரா? செகண்ட் ரன்னர் கூட தினேஷ் இல்லையா? போச்சு போ. அப்புறம் நாலாவது ஆளா? டாப் ஃபோரா? டாப் ஃபைவ் விஷ்ணுவா? ஐயோ என்னங்க இப்படி செய்தியை மாற்றி போட்டீங்களே வேடன், என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தினேஷ் வந்து நாலாவது, விஷ்ணு வந்து அஞ்சாவது. டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், வேறு வழி இல்லை. நன்றி, வணக்கம்.